எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பத்து நிமிஷத்தில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து கிட்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம். கொண்டைக்கடலை வச்சு வெளியே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு டம்ளர் கொண்டைக்கடலையை ஓவர் நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொண்டைக்கடலை சேர்த்துனதும் இஞ்சி ஓரளவுக்கு பெருசாக சேர்த்துக்கங்க. காரத்துக்கு தகுந்த அளவு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஃப்ளேவர் பிடிக்குன்னா இன்னமும் வந்து நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அங்கங்கே கொண்டக்கடலை இருந்துச்சுனாலும் மறுபடியும் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்த்தலாம், ஆனாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் அரைச்சி வச்ச கொண்டக்கடலையை ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் பிஞ்ச் அளவுக்கு நான் கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி அரைக்கும் போது சேர்த்துறதுனாலும் சேர்த்தலாம், இல்லை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல. வெங்காயத்துலேயே வந்து தண்ணி கொஞ்சம் விடும், அதுவே கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா எண்ணெய் இழுக்கும். அதனால தான் நான் தண்ணி எதுவுமே சேர்த்தலை. நாம் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி போடுறதுனாலும் போடலாம், ஆயில் ஃப்ரை பண்ணலாம். இல்லை அப்படின்னா பக்கோடா மாதிரி கூட உதுத்து விட்டு கூட பண்ணலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்க கொண்டைக்கடலையை இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உருண்டை பிடிச்சி வச்சதை இது கூட ஆட் பண்ணிவிட்டு மீதம் இருக்க மாவை நான் பக்கோடா மாதிரி உதுத்து விட்டுக்கிறேன். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். போடும்போது ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ தான் வந்து வெளியே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும்.
அப்பப்போ கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. அப்போ தான் வந்து எல்லா சைடுமே வந்து நல்லா ஈவனாக குக் ஆகி வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் குக் ஆகி வந்திருக்கு. இது அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். மறுபடியும் இன்னொரு பேட்சை ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தடவை வந்து உருண்டையாக தான் உருட்டி சேர்த்துக்கிறேன். பக்கோடா மாதிரி போட்டிங்கன்னா கடைசி வரைக்குமே கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி போடும்போது உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பத்தே நிமிஷத்தில் கொண்டைக்கடலை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இது கூடவே வந்து ஒரு டீ வச்சு சர்வ் பண்ணுங்கள். அஞ்சே நிமிஷத்தில் பக்கோடாலாம் காலி ஆயிரும். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.